Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ போகும் இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை, இதனால நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது. ஏன்னா நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா அப்படி இருக்கு. நம்ம ஆண்டவர் சமூகத்துல பிரேயர் பண்றோம், ஆனா நமக்கு வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம கலங்கி போய் நிற்கிற ஒரு தருணம் வரதான் செய்யுது வாழ்க்கையில. அதுவும் குறிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலும். எல்லாரும் வெளியிருந்து பார்க்கும்போது நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது உண்டு. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. அந்த நேரத்துல, பிரச்சனை நேரத்துல, வியாதி நேரத்துல, வேதனை நேரத்துல நம்ம மனசு நினைக்கிறது உண்டு, ஐயோ நான் நம்பி இருந்த ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறாரா? என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்கே, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கே, என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ போகிற இடத்துல எல்லாம் மகளே மகனே, நீ என்னென்ன இடத்துக்கெல்லாம் போறியோ அந்த இடத்துல எல்லாம் தேவனாகிய நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும்னா நம்ம நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நமக்கு மட்டும்தான் நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தால் அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். பாருங்க, இந்த உலகத்துல ஆண்டவர் வந்தாரு, மாமிச ரீதியா வந்தாரு. மாமிச ரீதியா வந்து அனைவருக்கும் நன்மை செய்தாரு. நன்மை செய்தவரா சுற்றி திரிஞ்சாரு. எத்தனையோ பாடுகள் நிறைஞ்ச அந்த மக்களுக்கு மத்தியில பல அதிசயங்களை செய்தவர் நம்முடைய ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம காத்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம அடுத்தவங்களுக்கு நன்மை செய்திருக்கிறோமா, அடுத்தவங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கணும். பாருங்க, ஆண்டவர் தொழு நோயினால கஷ்டப்பட்ட அந்த வியாதியில கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்ச மனிதனுக்கு குணத்தை குணமாக்கி அந்த மனுஷனுடைய வியாதியை மாற்றி போடுறாரு. அதே போல பெரும்பாலுள்ள ஸ்திரீயோட வியாதி மாறுது. இப்படி பிசாசு போராட்டத்து பிடியில இருக்கிற மக்களுக்கு அந்த பிசாசு பிடியில இருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறாரு. இப்படி எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்தாரு. நம்ம ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கிறோம், ஆண்டவருடைய ஜெபத்தை பண்றோம், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட கூட நம்ம இருக்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேருக்கு நன்மை செய்தவர்களா சுற்றி தெரிகிறோம், எத்தனை பேருக்கு நன்மை செய்திருக்கோம்னு இன்றைய நாள்ல கொஞ்சம் சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறாரு. வாழ்க்கையில நன்மை செய்ய வேணும் வேணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமே, நம்ம பிறருக்கு நன்மை செய்திருக்கிறோமா? ஆண்டவரை பற்றின சுவிசேஷத்தை ஆண்டவர் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லி இருக்கிறோமா? ஆண்டவருடைய அன்பை ருசிச்ச நம்ம அடுத்தவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பு என்னன்னு தெரியாம மூட நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு, ஆண்டவரை அறியாதவங்களுக்கு ஆண்டவரை பற்றின சுவிசேஷத்தை நம்ம சொல்லி இருக்கோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ
பைபிள்ல கலாத்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயல்ல அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வரா நம்ம இருப்போம். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருங்க. என்னுடைய பிள்ளைகள் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல
நம்முடைய வாழ்க்கையில நம்ம நன்மை செய்யும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மை செய்வாரு. நம்ம போகிற இடங்களுக்கு எல்லாம் அவர் கூடவே வருவாரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க போகிற இடங்களுக்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட வந்து உங்களை வழி நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறாரு. வாழ்க்கையில ஆண்டவர் எந்நேரமும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டுட்டு போகாத தேவனாய் இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, அப்பா, எந்த சூழ்நிலையிலும் எங்க கூடவே இருந்து எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்க அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. பயப்படுகிற சூழ்நிலை மாற்றி கொண்டு இருப்பதற்காக நன்றி. அற்புதத்தின் தேவனே, வாழ்க்கையில அப்பா எல்லா நேரங்களிலும் எங்க கூடவே இருந்து வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னல் நேரத்திலும் துன்ப நேரத்திலும் அப்பா உம்முடைய தெய்வீக கரங்கள் எங்களை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ராஜா. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கூடவே இருப்பாரு எந்த ஒரு சூழ்நிலையிலும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். அல்லேலூயா.